எந்தெந்த ஜீவ சமாதிகள் அதிகம் சக்தி வாய்ந்தது? அருளாளர்களில் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள், மெய்ஞானியர்கள், யோகிகள், தவச்சீலர்கள், சன்மார்க்க சீலர்கள் என பலருண்டு. அத்தகைய அருளாளர்கள் வெவ்வேறு அருள் எல்லையை, நிலைகளை அடைந்தவர்கள். அதனை உணர்த்தும் வகையில் அருளாளர்களின் சாதனை வரலாற்றை 10 ஆண்டுகளுக்கு மேலாக சித்தர்களின் பெருங்கருணையினால் ஜீவ அமிர்தம் மாத இதழ் மூலமாகவும் ஜீவ அமிர்தம் ஞான அமிர்தம் என்னும் சித்தர்களின் வாழ்வியல் நூல்கள் மூலமாகவும் உலகிலுள்ள பல நூறு ஜீவசமாதிகளையும் வெளிப்படுத்தி வருகின்றோம். அதனால் பலரும் நம்மிடம் வாழும் சித்தர் எங்கே இருக்கிறார், நல்ல ஜீவசமாதி எங்கே இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். எந்த ஜீவசமாதி அதிகம் சக்தி வாய்ந்தது என்ற கேள்விதான் இப்போது அதிகம் வருகின்றது. காரணம் யாதெனில், இன்று புதிது புதிதாக ஜீவசமாதிகள் என்று சொல்லி ஏமாற்றும் மனிதர்கள் அதிகரித்து விட்டதால் பலருக்கும் நல்ல ஜீவசமாதிகள் எதுவென்று உணர முடிவதில்லை. அதனை வெளிப்படுத்தும் நோக்கிலே இதனை வெளியிடுகின்றோம். அதாவது ஒன்றை இங்கே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சித்தர்கள் என்போர் என்றும் நிலைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அற்புத சீலர்கள். அவர்கள் மரணத்தை கடந்து மரணமில்லா பெருவாழ்வை அடைந்து தங்களை இந்த பேரண்டத்தோடு பிணைத்துக் கொண்ட இறை தூதுவர்கள் அவர்கள். அத்தகைய சித்தர்கள் எங்கும் ஜீவசமாதி அடைந்தது இல்லை என்ற தெளிவு முதலில் நமக்கு வேண்டும். தங்களின் உடலையே ஆலயமாக்கி, தங்களின் சீவனை சிவமாக்கி, அந்த தத்துவத்தை மக்கள் உணர்வதற்காக ஆலயத்தை உருவாக்கி தந்த பேரருளாளர்கள் அவர்கள். சித்தர்கள் தவம் செய்த இடங்களைத்தான் இன்று நாம் ஜீவசமாதி அடைந்த இடங்களாக கருதுகின்றோம். அத்தகு இடங்களில் நல்ல அதிர்வலைகளும் அருட்சக்தியும் அதிகம் இருப்பதை நம்மால் உணர இயலும். அந்த பேராற்றலானது பல நல்ல ஜீவசமாதிகளில் இருப்பதையும் நாம் உணரலாம். சிலர் இந்த உண்மையை அறிந்திருந்தாலும் பிறர் ஏதாவது நினைத்து விடுவார்களோ, ஏதாவது சொல்லி விடுவார்களோ என்று கருதி வெளியில் சொல்வதில்லை. ஆக சித்தர்கள் என்றுமே ஆலயங்களை தேடி வழிபாடு செய்ததில்லை. அதாவது இப்போது சித்தர் ஜீவசமாதி என்று சொல்லப்படும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப கோவிலிலும், சிலர் கும்பகோணம் கும்பேஸ்வரர் ஆலயத்திலும் கும்பமுனி அகத்தியர் ஜீவசமாதி அடைந்ததாக கூறுவர். அதுபோல் பழனியம்பதியில் போகர் சமாதி அடைந்ததாகவும், திருப்பரங்குன்றத்தில் மச்சமுனி ஜீவசமாதி அடைந்ததாகவும், தஞ்சை பெரிய கோவிலில் கருவூரார் ஜீவசமாதி அடைந்ததாகவும், மருதமலையில் பாம்பாட்டி சித்தர் ஜீவசமாதி அடைந்ததாகவும், திருப்பதியில் கொங்கணர் ஜீவசமாதி அடைந்ததாகவும், திருவரங்கத்தில் சட்டைநாதர் ஜீவசமாதி அடைந்ததாகவும், ராமேஸ்வரம் ராமநாத கோவிலில் பதஞ்சலி முனிவர் ஜீவசமாதி அடைந்ததாகவும் கூறுவர். அத்தனை இடங்களும் சித்தர்கள் அங்கு தங்கியிருந்து மக்கள் தொண்டும் தவமும் செய்த இடங்கள் என்பதனை நாம் உணர வேண்டும். அதனால்தான் அக்கோவில்களில் அருளாற்றல் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அவை அனைத்தும் ஜீவ சமாதிகள் இல்லை. மேலும் சித்தர்கள் என்போர் ஆதாயத்திற்காக இயற்றப்பட்ட பொய்யான புராணங்களையும் சாத்திரங்களையும் சடங்குகளையும் அறவே வெறுத்து ஒதுக்கியவர்கள். மூடப்பழக்கமான பூசைகள், ஓமங்கள் என அனைத்தையும் ஆதாயத்திற்காக கற்பித்த பொய்ச்சாத்திரம் என்று உலகுக்கு கற்பித்தவர்கள். சமத்துவம், சமநீதி, சமதர்மம் என்று வாழ்ந்து மக்கள் நல்வாழ்வு வாழ தொண்டாற்றியவர்களே சித்தர்கள் ஆவர். அத்தகைய சித்தர்கள் பொதிகை மலை, சதுரகிரி, சுருளிமலை, பர்வதமலை, திருவண்ணாமலை, இன்னும் மேற்கு தொடர்ச்சியில் உள்ள பல மலைகளில் அமர்ந்து தவம் இயற்றியவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உயர்ந்த குன்றுகளின் மீதேறி உயரமான இடத்திற்கு சென்று குகைகளில் அமர்ந்து தவம் செய்வதற்கு சரியான காரணம் அவர்களுக்கு இருந்தது. தங்களின் சீவனை சிவமாக்கும் யோகத்தினை திசையறிந்து எந்த நேரத்தில் அதனை செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்தே சித்தர்கள் மலைவாசம் செய்தார்கள். பல சித்தர்களின் பாடல்களில் அதற்கான குறிப்புகள் அதிகம் இருப்பதை நாம் காணலாம்.
விண்ணில் உள்ளவற்றை உணர்ந்து அவை ஒவ்வொன்றிற்கும் பெயர்களிட்டு இந்தந்த கிரகங்களின் பண்புகள் இன்னதென்று அறிந்து அதனின் நகர்வின் காலக்கணக்கறிந்து தங்களுள் யோகத்தை செய்து எல்லாம் தன் பிண்டத்தில் உணர்ந்து சீவனை சிவமாக்கும் பேரின்ப வாழ்வை கண்டறிந்து மக்களுக்கு வெளிப்படுத்தியவர்கள் நம் சித்தர்கள். அப்படி சித்தர்கள் கண்டறிந்ததை இன்று விஞ்ஞானம் ஆய்வு செய்து சாதனை என்கிறது. ஆனால் மெய்ஞானம்தான் உண்மையான சாதனை வாழ்வாகும். அதாவது மலைக்குன்றில் இருக்கும்போது நேரடியாக எல்லா நட்சத்திரங்களும் கண்களுக்கு விருந்து படைக்கும். அதனை நம்மாலும் காண இயலும். சித்தர்கள் அதன் மூலமே வாசிக்கலையினை உலகுக்கு கண்டறிந்து தந்தார்கள். மக்கள் யாவரும் சிவமாக வேண்டும், பிறவிப்பிணியை நீக்கி மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என வழிகாட்டிய அவர்கள் மக்கள் அதனை உணர்ந்து மூச்சான சுவாசத்தை இயக்க வேண்டும் என்பதை உணர்த்தினார்கள். அத்தகைய சித்தர்கள் தன்னை உணர்ந்து இந்த பேரண்டத்தோடு தங்களை பிணைத்துக் கொண்டவர்கள் ஆவர். அந்த அருளாளர்கள் தங்களின் பேரருளாலே சில இடங்களுக்கு வந்து மக்கள் ஆரோக்கியமான வாழ்வினை வாழ்வதற்கு ஏற்ற மூலிகைகள், கற்பங்கள் என அனைத்தையும் மக்களுக்கு தந்தனர். சில காலம் தவமேற்றிய இடங்களே இன்று பெருங்கோவில்களாக மாறியிருக்கின்றது. அத்தகைய சித்தர்களின் பெருங்கருணையில் சிலர் பிறக்கும் போதே மகான்களாகவும் ஞானியர்களாகவும் யோகியர்களாகவும் பிறப்பெய்துகிறார்கள். சித்தர்களே அவர்களை ஆட்கொண்டு மக்கள் பணிக்காக அவர்களை வழிநடத்தி எல்லாம் செய்ய வைக்கின்றார்கள். இதுதான் சத்தியம். அத்தகையவர்கள் தங்களை எங்கும் வெளிப்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். அந்த அருளாளர்களிடம் நாம் பேசும்போது தங்களின் பெயரை கூட சொல்லாமல் நாங்க பெரியவங்களுக்கு பதில் சொல்லணும்பா என்பார்கள். அத்தகைய மகான்கள் ஞானியர்கள் தங்களின் உலகப் பற்றுக்களை கடந்து கரும வாழ்க்கையை மாற்றி மெய் வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களின் வாழ்க்கையை முழுமையாக வழிநடத்தி கொண்டிருப்பவர்கள் சித்தர்களே. அத்தகைய அருளாளர்கள் சமாதி அடையும் போது இந்த பேரண்டத்தின் வாயிலாக அவர்களுக்கு நற்செய்தி வரும். அதனை அனுப்புவதும் சித்தர்களே. அதன்பின் அந்த அருளாளர்கள் சில குறிப்பிட்ட அன்பர்களை அழைத்து இந்த நேரத்தில் தாம் ஜீவசமாதி ஆகப்போவதாக அறிவிப்பார்கள். அத்தகைய உண்மையான மகான்கள் ஞானியர்கள் எங்குமே தங்களை விளம்பரம் செய்ய மாட்டார்கள்.
தன்னுடன் பழகிக் கொண்டிருக்கும் நல்ல அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தாம் சமாதியாகப் போவதை சொல்லியும் விடுவார்கள். உதாரணத்திற்கு பழனியம்பதி என்னும் ஞான பூமியில் ஜீவசமாதியாகி அருள் வழங்கும் அருட்திரு மூட்டை சுவாமிகள் என்னும் கணக்கம்பட்டி சுவாமிகள் அன்றே தாம் ஜீவனோடு இருக்கும்போது சிலர் அவரை விளம்பரம் செய்தனர். சுவாமிகள் அவர்களை கண்டித்து, அச்சு பதிக்காதே, விளம்பரம் பண்ணாதே என்று உரைத்தாராம். ஆக விளம்பரம் செய்பவர்கள் எவராயினும் முதலில் அவர்கள் மெய்ஞான பாதையில் பயணிப்பதில்லை என்பதை நாம் உணர வேண்டும். இன்று சிலர் தங்களின் பிழைப்பு நடத்துவதற்காக மந்திரம் தந்திரம் எல்லாம் கற்றுக்கொண்டு அப்பாவி மக்களை ஏமாற்றி தாங்களே தங்களை சித்தர்கள் என்று அழைத்துக் கொண்டு அவரின் ஆன்மா என்னுள் வந்துவிட்டது என்று பொய்யுரைத்து யோகம் தியானம் சிவராத்திரி என்று ஊரை கூட்டி ஏமாற்றுவதை புரிந்து கொள்ளுங்கள். சில மனிதர்கள் குறியாடிகளை காணும்போது தங்களின் ஊர் பெயரை சொல்லிவிட்டால் போதும், அவர்களை சித்தர் என்று நினைத்துவிடும் அளவிற்கு அறியாமையில் இருக்கின்றார்கள். பிறரிடம் பணம் வசூல் செய்து மடம் கட்டிக்கொண்டு பேதத்துடன் அன்னதானம் செய்து நோயுற்று மாண்டவர்களை மகான்கள் என்று அழைத்துவிடக்கூடாது. சிலர் உருகிய மனம் படைத்த நல்ல அன்பர்களை புகழ்ந்து அவர்களை வேவு பார்த்து அவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதாக குறிகள் சொல்லி தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு ஏமாற்றி விடுவதுதான் வழக்கத்தில் உள்ளது. இது காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ஆக சிலரின் பிரச்சனையை சொல்வதால் அவர்கள் மகான்களோ ஞானியர்களோ அல்ல. சித்தர்கள் என்று பெயர் வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுவோர் எவராயினும் அவர்கள் மிகப்பெரிய பாவப் பிறவிகளாவர். அத்தகைய கயவர்களை குரு என்று கருதி நாம் ஏமாற்றம் அடைந்துவிடக்கூடாது. பொய்யான ஊடகங்களை நம்பி பயணிக்கக்கூடாது. ஆன்மீகம் அறியாத பேதைகள் மட்டுமே விளம்பரம் செய்து வீண் பாவத்தை பெறுவர். பிழைப்பு நடத்த விரும்பும் சிலர் குறியாடிகள் இறந்து போன பின்பு அவர்களை மகான்கள் என்று கூறி மகா சமாதி என்று சொல்லி அதன் மீது ஜீவ சமாதிகள் என்று எழுதி வைப்பது மா பாவமாகும். இன்னும் சிலர் பித்து பிடித்து சாலையில் இருப்பார்கள். அவர்களையும் சித்தர்கள் என்று கூறி ஏமாற்றி சமாதி செய்யும் கும்பலும் இப்போது உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆக சித்தர் என்பது பெருநிலையாகும்.
ஒளியை ஒளி படம் பிடிக்க முடியாது அல்லவா? அப்படி படம் பிடித்தாலும் அந்த படம் முழுமையாக விழாது. அதற்கு வள்ளல் பெருமானார் ராமலிங்க சுவாமிகள் சாட்சியாக இருக்கின்றார். சில ஊடகங்கள் ஒன்றும் அறியாமல் திருடர்களை, பித்து பிடித்தவர்களை, அயோக்கியர்களை சித்தர்கள் என்று சித்தரித்து காட்டுவது கேலிக்குரிய ஒன்றாகும். பித்தர்களை சித்தர்கள் என்று பரப்புரை செய்வது மிகப்பெரிய பாவம் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. அதனால் எத்தனை அப்பாவி மக்கள் ஏமாற இருக்கின்றார்கள் என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த பித்துக்குளிகள் தங்களின் சீவனை சிவமாக்கத் தெரியாமல் இறந்து விடுவார்கள். இவர்களை மகா சமாதி என்று சொல்லி அடக்கம் செய்து அதனை ஜீவசமாதி என்று கூறும் அற்பர்களை உணர்ந்து நாம் பயணிக்க வேண்டும். சில மகான்களின் ஜீவ சமாதிகள் அவர்கள் சமாதி அடைந்த பின்பு பராமரிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் அத்தகைய இடங்களில் மிகப்பெரிய சக்தி ஆற்றல் பரவியிருக்கும். அதுபோன்ற சமாதிகளின் மீது ஏதாவது தெய்வச் சிலையை பிரதிட்டை செய்து வைத்திருப்பார்கள். சிலர் வரலாற்றினை அறியாமல் அதனை ஆலயமாக உருமாற்றி வழிபாடுகள் செய்து கொண்டிருப்பர். அப்படி பல நூறு ஜீவசமாதிகள் இன்று முழுதாக மறைக்கப்பட்டும் இருக்கின்றது. இன்று அந்த ஜீவசமாதிகளை சிலர் குல தெய்வங்களாக நினைத்து வழிபடுவதையும் பார்க்க முடிகின்றது. சில குறிப்பிட்ட கோவில்கள் அதீத சக்தியுடையதாக இருப்பதற்கு காரணம் அங்கு அடங்கியிருக்கும் மகானின் ஜீவசமாதிதான் என்பதனை உணர்ந்து நாம் வழிபட வேண்டும். இதனை எவராலும் மறுக்க இயலாது. ஒரு சில மகான்கள் புகைப்பிடிப்பதையும் மது அருந்துவதையும் பழக்கமாக வைத்துக் கொண்டிருப்பர். ஆனால் அவர்களிடம் அதீத சக்திகள் குடிக்கொண்டிருக்கும். அத்தகைய மகான்கள் குறிப்பிட்ட சில நபர்களை பெயர்கள் சொல்லி அழைத்து அவர்களின் பிறப்பை உணர்த்துவார்கள். அவர்கள் நினைத்து வந்த காரியங்களில் மிகப்பெரிய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவார்கள். அத்தகைய அருளையும் அறிவையும் பெற்று வானுயர்ந்து நிற்பார்கள். அத்தகைய மகான்களுக்கு பெரிய மாட கோபுரங்கள் என பரிசளித்தாலும் அவர்கள் அதனை விரும்புவதில்லை. வெட்ட வெளியையே வீடாக கொண்டு பற்றின்றி வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி ஷீரடி சாய்பாபா, சங்கர் மகாராஜ் போன்ற வடமாநில அருளாளர்களும் இங்கு வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்துள்ளார்கள்.
சங்கர் மகராஜ் எப்போதும் உட்கார்ந்து மது அருந்திக் கொண்டே இருப்பார் என்பதுதான் பலருக்கும் தெரியும். ஆனால் அவரின் மனம், எண்ணம், செயல் எப்போதும் சீவனோடு நிலைத்திருந்தது. தாம் வாழும்போதே தாம் ஜீவசமாதி ஆக வேண்டிய இடத்தை சுட்டிக்காட்டினார். சமாதி ஆகப்போவதை அறிவித்து ஜீவசமாதியும் ஆனார். மிகப்பெரிய ஆற்றலோடு இருக்கும் மகான்கள், ஞானியர்கள் மட்டுமே குறிப்பிட்ட இடத்தினை தேர்வு செய்து தாம் சமாதி ஆகப் போவதை தெரிவிப்பார்கள். நாம் அந்த சமாதிக்குள் நுழைந்தாலே நம் உடலில் ஏதோ ஊடுருவல் இருப்பதை உணர முடியும். அந்த மிகப்பெரிய அதிர்வலைகளால் நம்முடைய தீய எண்ணங்கள் மறைந்து நல்ல எண்ணங்கள் வெளிப்படும். நம் உடல் தூய்மை பெறும். நம்மையே நாம் உணரலாம். ஜீவ சமாதிக்குள் நுழையும் முன் காலில் அணிந்துள்ள செருப்பை கழட்டி விடுவதைப் போன்று நம்மிடம் ஒட்டி கொண்டிருக்கின்ற சாதி மதம் என்ற சாக்கடையை வெளியில் விட்டு சுயநலம், ஆணவம், ஆடம்பரம், நான் என்னும் அகந்தை இல்லாமல் உள்ளே நுழைந்தால் நாம் ஆன்ம வாழ்வில் சாதனை படைக்கலாம். கடந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய சித்துக்கள் பெற்று மக்களுக்கு பல சித்தாடல்கள் புரிந்து ஜீவசமாதி அடைந்த மகான்கள் பல பேருண்டு. அத்தகு அருளாளர்களை மக்கள் எல்லோரும் சாமிகள் என்றுதான் அழைத்து வந்தனர். அதில் சிலரை மகான்கள் என்றும் சிலரை ஞானியர்கள் என்றும் அழைத்தனர். ஆனால் இன்று யாரை பார்த்தாலும் சித்தர் என்ற சொல்லை பயன்படுத்துவது பேஷனாக மாறிப்போயுள்ளது. இது தவறானது. இது மிகப்பெரிய அறியாமையும் கூட. எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று செல்பவர்கள் சித்தர்களின் அருளாற்றலை அறியாமல், சித்தர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை உணராமல் காண்போரை எல்லாம் சித்தர்கள் என்று சொல்லி பயணிக்கின்றார்கள். வலைதளங்களில் உலவும் காணொளிகளில் யாரை பார்த்தாலும் சித்தர் என்றே கூறுகிறார்கள். அதனை காணுகின்ற அப்பாவி மக்கள் பலரும் தேடிச் சென்று ஏமாற்றம்தான் அடைகின்றனர். உண்மையில் சித்தர்கள் என்போரை மனிதர்கள் எவரும் அடையாளம் காண இயலாது.
சித்தர்களின் அருளிருக்கும் நல்ல ஆன்மாக்கள் மட்டுமே அவர்களின் அருளை சூட்சுமமாக பெறுகிறார்கள். அத்தகைய மனித ரூபிகள்தான் மகான்களாக, ஞானியர்களாக உருமாறும் பாக்கியத்தை பெறுகின்றனர். ஆக நாம் வாழும் சித்தர்கள் என்று சொல்வோரை நம்பாமல் உங்களின் இல்லத்தின் அருகிலிருக்கும் ஜீவ சமாதிக்கு சென்று ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது போதும். யாரிடமும் நம்முடைய குறைகளை சொல்ல வேண்டாம். ஏனெனில் அதுதான் நம்மை ஏமாற்றுவோருக்கு மூலதனமாக அமைந்துவிடும். நல்ல ஜீவசமாதிக்கு சென்று வணங்கும் போது நம்முடைய சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாம் மாறும். சிறிது சிறிதாக நம்முடைய கரும கணக்கும் குறைந்து கொண்டே வரும். அதன்பின் நமக்கு நடக்க வேண்டியது அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். எண்ணற்ற மகான்களின் ஜீவசமாதிகள் இங்கு இருக்கின்றன. அத்தனை ஜீவசமாதிகளுமே சக்தியுடையதுதான். ஜீவ அமிர்தம், ஞான அமிர்தம் என்னும் நூல்களில் 1008 அருளாளர்களின் இருப்பிடங்களை மாவட்டம் வாரியாக பிரித்து சித்தர் வாழ்வியல் அறங்களையும் தொகுத்து நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. உண்மையான தேடுதல் உள்ளவருக்கு இந்நூல் அமிர்தம்தான். மேலும் சித்தர்களின் மகான்களின் வரலாறு மற்றும் ஆன்மீக கட்டுரை, மருத்துவ குறிப்புகள் என அனைத்தும் ஜீவ அமிர்தம் என்னும் மாத இதழில் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. மேலும் நம்முடைய ஆன்மீக பயணத்திற்கு உறுதுணையாக முத்தாய்ப்பாக மேலும் ஒரு நன்னூல் படைக்கப்பட்டிருக்கிறது. வருகின்ற மே மாதம் 2023 1000 அருளாளர்கள் என்ற தலைப்பில் ஒளிதேகமடைந்த சித்தர்கள், ஜீவ சமாதி அடைந்த மகான்கள், அருள் வழங்கும் ஞானியர்கள் ஆகியோரின் திருநட்சத்திரத்துடன் இந்நூல் வெளிவர இருக்கின்றது. உங்களின் வாழ்வில் எல்லா வெற்றிகளும் குவியட்டும். அனைத்து அருளாளர்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும்.
என் கையில ஜீவ அமிர்தம் அப்படின்னு ஒரு புத்தகம் இப்ப இருக்கு. முழுக்க முழுக்க சித்தர்களை பற்றிய செய்திகள், சித்தர்களுக்கான ஒரு தனி நூலாக ஜீவ அமிர்தம் வெளிவந்திருக்கிறது.
சென்னையிலே உள்ளவர் திருமுருகன் அவர்கள் இதை மிக சிறப்பாக ஆசிரியராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் திருக்குறளுக்கு குறள் அமிர்தம் என்ற பெயரில் ஒரு புது விளக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். ஜீவ அமிர்தத்தை வாங்கி படியுங்கள், சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் நம்ம வீட்டுக்கே வந்து நம்மை வாழ்விப்பார்கள்.
சந்தா தொடர்புக்கு 91 76 56 47 23.